வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புதன்கிழமை புயலாக மாறும் என இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
புயலாக வலுப்பெறக்கூடும். அதனைத் தொடர்ந்து தமிழக கடற்கரை பகுதியை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக தமிழகம் கடலோர கடலோர பகுதி பகுதிகளில் மழை தொடரக்கூடும். கனமழையை பொறுத்தவரையில் அடுத்த வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும்.
இதனால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய நான்கு மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யும் என்றும் அவர் கூறியுள்ளார். புயல் எச்சரிக்கை காரணமாக முப்பதாம் தேதி வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்திய அவர், இருபத்தி எட்டாம் தேதி தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மணிக்கு அறுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திற்கு காற்று வீசும் என்றும் எச்சரித்துள்ளார். இதனால் கனமழை பெய்யும் என்பதால் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம் மாவட்டங்களில் புதன்கிழமை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை மாவட்டங்களில் புதன்கிழமை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் ஆர் கே பானு.